ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது அங்கே பணியாரம் மெனு நம்ம கேட்போம். கேட்கும்போது சர்வர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, பணியாரம் இருக்கும்பாங்க. ஏன்னா பணியாரத்தை வந்து நம்ம என்னமோ பெரிய அதிசயம் மாதிரி பார்ப்போம். வீட்டில் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைப்போம்ல, ஸோ அதே மாவு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய கம்பசூத்திரமே கிடையாது. ஆனால் இட்லிக்கு தோசைக்கு மாவுக்கு நீங்கள் அரைக்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டு ஒரு நாலாவது நாள் அந்த மாதிரி மாவில் நீங்கள் பணியாரம் சுடணும். எப்போவுமே அப்படி தான் சுடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் கொஞ்சம் மாவு புளிச்சிருக்கும், பணியாரம் வரும், நல்லா வரும். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதை என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு இப்போ பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சோண்டு சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வேணுங்கிறவங்க கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சம் புளிச்ச மாவு இருக்குல்ல, அந்த புளிச்ச மாவு கூட இந்த தாளித்த ஐட்டத்தையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பணியாரக்கல் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா தவாவாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். தவா இல்லை நான் இரும்பு சட்டி வச்சுருக்கேன், காஸ்ட் அயன் வச்சுருக்கேன் அப்படின்னா சூப்பர், அதுவும் கூட அது. ஆனால் நல்லா பழக்கிட்டு நம்ம வைக்கணும். தவானா கொஞ்சம் ஈஸியாக வரும். ஸோ அதில் அடுப்பை சூடாக்கிட்டு அந்த பணியார கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வேண்டாம் எனக்கு நான் நெய் தான் வேணும் அப்படின்னா தாராளமாக நெய் விட்டுக்கோங்க. ஆயிலோ நெய்யோ ஏதோ விட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு இந்த மாவு கலந்து விட்ட மாவை கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து விட்ட மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு சினுக்கு வாளி மாதிரி வச்சுக்கோங்க. சினுக்கு வாளி இல்லைனா ஒரு கம்போ குச்சியோ எது வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் மெதுவாக லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டீங்க அப்படின்னா சூப்பரான பணியாரம் நமக்கு தயாராகிரும். இதுக்கு கடையில் போய் தான் நம்ம வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இது கூட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து சில பேர் குருமா கூட வச்சு சாப்பிட்றாங்க. நாங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டோம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.